மனித வாழ்க்கையில 3 விதமான தத்துவங்கள் வந்து இருக்குங்க. அந்த 3 விதமான தத்துவங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. இங்க இருக்கிற முருகக் கடவுள் மற்றும் பல சிலைகள் வந்து அதை தான் வந்து நமக்கு வந்து உணர்த்த முயற்சி பண்ணுதுங்க. வாங்க, அப்படி என்ன தத்துவம்னு தெரிஞ்சுக்குவோம். Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் வந்து வட சென்னிமலையில் இருக்கிற ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் தாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சேலம்ல இருந்து ஒரு 71 கிலோமீட்டர்ல இருக்குங்க. ஆத்தூர் தாண்டி தான் இந்த கோயில் இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்கு. இது வந்து ஒரு மலை கோவில், ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த அபூர்வமான கோயில் கூட சொல்லாங்க. இப்ப நம்ம அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற பாதையில தான் வந்து போயிட்டு இருக்கோம். ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, பட் முருகர் விசேஷ தினங்கள்ல வந்து நல்லாவே வந்து கூட்டம் இருக்கிற கோயிலுங்க. முன்னாடி வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. நம்ம விநாயகர் கோவில்ல சாமி கும்பிட்டு நல்ல ஒரு ஆலமரம் இருக்குங்க. நிறைய மக்கள் வந்து அங்க வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு 2 விதமான வழிகள் இருக்குங்க. ஒண்ணு படிக்கட்டு வழி, இன்னொன்னு பக்கத்திலேயே ரோட்லயே ரோடு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்காங்க. அதுலயே நம்ம வந்து காரு, பைக்கு எல்லாமே மேல போலாங்க. நம்ம போகும்போது படிக்கட்டு பாதையில தான் நம்ம இன்னைக்கு போக போறோங்க. வாங்க, எப்படி இருக்கு இந்த கோயில், இந்த கோயிலோட தல வரலாறு என்ன, என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. மலை அடிவாரத்துல 400 வருஷம் ஆலமரம், அப்புறம் கருவறை மண்டபம், விமானம் எல்லாமே வச்சிருக்காங்க. 500க்கும் அதிகமான படிக்கட்டுகள் இருக்கிற இந்த மலை கோயில நீங்க ஒன்னா காலையிலயோ சாயந்தரமோ போலாம். மத்த நேரம் வெயிலா இருக்கும். எல்லா நாளுமே திறந்திருக்குங்க. இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடிங்க இந்த குன்றுக்கு கீழே வந்து சின்ன பசங்கெல்லாம் விளையாண்டு இருந்திருக்காங்க. ஆடுகள் எல்லாம் மேய்ச்சி விட்டுட்டு அப்ப வந்து ஒரு பையன் வந்து இவங்களோட சேர்ந்து விளையாட்டு கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம அந்த மலை மேல வேக வேகமா ஏறுற அப்படி, என்னடா இவன் நம்ம கிட்ட சொல்லாம வேக வேகமா ஏறானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடி போயிருக்காங்க. இவங்க பின்னாடி போயிட்டே இருக்கும்போது மலை உச்சிக்கு போயிட்டு ஒரு இடத்துல அந்த பையன் நின்னுட்டு அங்க ஒரு பேரொளி வந்து வந்திருக்குதுங்க. அந்த பேரொளியில அந்த பையன் மறைஞ்சு போயிடுற அப்படி. இந்த பசங்கள்லாம் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு கீழே வந்துட்டு அதை ஊர் மக்கள் கிட்ட சொல்றாங்க. மக்களும் வந்து இங்க வந்து பார்க்கும்போது அந்த சிறுவன் மறைஞ்ச இடத்துல வந்து 3 சுயம்பு சிலைகள் வந்து இருந்திருக்குங்க. அங்க வந்து பூஜை எல்லாம் பண்ணதுக்கான அடையாளம் இருந்திருக்கு. மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, சுயம்பு முருகன் தான் வந்து இந்த இடத்த வந்து நம்மளுக்கு காமிச்சிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இந்த இடத்துல வந்து கோயிலை கட்டுறாங்க. அப்படி தோன்றுனதுதான் வந்து இந்த கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு போற வழியில பாத்தீங்கன்னா இங்க நீங்க பார்த்த இந்த முருகர், மயில் சிலை, இந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து அங்கங்க வச்சிருக்காங்க. அது பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
பட் இந்த கோயில் படிக்கட்டுகள், இந்த சிலைகள் எல்லாமே வண்ணம் தீட்டி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு போல இருக்குங்க. அதனால பாக்குற கொஞ்சம் பழைய லுக் மாதிரி இருக்கு. இது வந்து இடும்பன் சிலை. இடும்பனுக்கும் ஒரு தனியா ஒரு கோயில் இருக்குங்க. இடும்பன் கோயிலை நம்ம அடைஞ்சிட்டோங்க. இது கிட்டத்தட்ட பாதி தூரம்னு சொல்லலாம். படிக்கட்டுகள் எல்லாமே அளவா தான் இருக்கு, அதனால நடக்க முடியுங்க. நம்ம தொடர்ந்து அப்படியே மலை மேல ஏறிட்டு இருக்குங்க. இந்த கோவிலோட பெரிய பெருமைன்னு பார்த்தா, நான் முதல்ல சொன்ன மாதிரி கருவறையில காட்சி தர்ற பாலசுப்பிரமணியர் வந்து குழந்தை வடிவில மேற்க நோக்கி சிரித்த கோலத்துல வந்து இருக்காருங்க. பக்கத்திலேயே வந்து தண்டாயுதபாணி வந்து துறவர கோலத்துல இருக்காரு. அதுக்கு பக்கத்துலயும் உற்சவர் வந்து வள்ளி தெய்வானையோட கிரகஸ்த நிலையில, அதாவது குடும்பமா காட்சி தர்றாருங்க. இந்த மாதிரி ஒரு முருகன் வந்து முருக கோவில் வந்து ஒரே தளத்துல 3 கோலங்கள்லயும் காட்சி தர்றது வந்து ஒரு அபூர்வமான விஷயங்க. ஒரே சமயத்துல முருகனோட இந்த 3 கோலங்களையும் வணங்குனா சகல நன்மைகளும் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதே மாதிரி பௌர்ணமியில கிரிவலம் போய் வணங்குனா நமக்கு ஏற்பட்ட தீமைகள் எல்லாமே விளங்குங்கிறது இந்த பகுதி மக்களோட ஒரு பெரிய நம்பிக்கைங்க. இந்த 3 கோலங்களுமே வாழ்க்கையோட ஒரு பெரிய உண்மையை சொல்லுதுங்க. அதாவது மனுஷன் வந்து குழந்தையா இருக்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா சிரிச்சு விளையாடி, அவன்கிட்ட ஒரு கிழவி ஆட்டினீங்கன்னா சிரிப்பான். குழந்தையா இருக்கும்போது ஒட்டு மொத்த வடிவா இருக்கான். அவனே வந்து இல்லறத்துக்கு போகும்போது அந்த பந்தத்துல இருக்கும்போது இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து ஒரு மாதிரி இருக்கிறான். அது ஒரு கடமையில உழல்றான்னு சொல்லலாம். எதன் மீதுமே பற்று இல்லாம துறவற நிலையை அடையும் போது எல்லை இல்லாத மகிழ்ச்சிக்கு போய் தெளிக்கிறான் மனுஷன். மொத்தத்துல எதன் மீதும் அதிகமா பற்று வைக்காதீங்க அப்படிங்கிறது வந்து இந்த முருகன் வந்து இந்த கோவில் இருக்கிற ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி முருகன் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்துறதா வந்து மக்கள் வந்து நம்புறாங்க. நம்மளுக்கும் அது ஒரு நம்பிக்கையை தருதுங்க. சரி, இந்த கோயில்ல இருக்கிற சிறப்பான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற தண்டாயுதபாணி கழுத்துல வந்து ருத்ராட்ச மாலை இருக்குங்க. தலப்பாக அணிஞ்சு காட்சி தராரு. அதே மாதிரி நம்ம வர்ற வழியில் இடும்பன் சன்னதி இருந்தது, அவரோட சிலை இருந்தது. பக்கத்திலேயே வந்து முருகர் ஔவையாருக்கு அந்த நாவல் பழத்தை பத்தி விவரிக்கிற காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி பக்தர்கள்லாம் வீடு கட்டுற மாதிரி கற்கள்லாம் அடுக்கி வச்ச கதையும் நீங்க பார்த்திருக்கலாம். அந்த மாதிரி செஞ்சா வீடு கட்டுற பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயில் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு போற படிக்கட்டுகள்ல 60 வருடங்களை குறிக்கிற மாதிரி படிக்கட்டுகள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு பூஜை செஞ்சா வந்து ஆயுள் நீளம் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இப்ப நம்ம கோயிலோட ராஜ கோபுரத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த ராஜகோபுரம் வந்து 5 நிலை இருக்கிற ராஜகோபுரங்க.
அதாவது ஆரம்பத்துல வந்து எப்படி இருந்திருக்குன்னா, சுயம்புமூர்த்தி சந்நிதி பக்கத்திலேயே தண்டாயுதபாணி சந்நிதி மட்டும்தான் இங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பக்தரோட ஒருத்தரோட கனவுல வந்துட்டு வர்ற முருகன் வந்து இந்த கோவில்ல வந்து குழந்தை வடிவமாவும் தான் இருக்கிறதா விரும்புறதா வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து சுயம்பு மூர்த்தி சிலைகளுக்கு பின்பகுதியில பாலசுப்ரமணியரை வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அந்த அபூர்வமான விஷயம், அதாவது 3 கோலத்திலையும் முருகர் வந்து அருள்பாலிக்கிற மாதிரி ஒரு சிறப்பான விஷயம் இந்த கோயில்ல வந்து நிகழ்ந்திருக்குங்க. இங்க இருக்கிற விநாயகர் வந்து அடிவார விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பின்னாடியுமே இந்த கோயிலுக்கு பின்னாடியுமே வந்து ஒரு விநாயகர் சிலை இருக்குதுங்க. ரொம்பவே நல்லா இருக்கு இந்த கோயில். ஆனா நிறைய குரங்குகள் இருக்குங்க. இது வந்து நம்ம ட்ரோன் வியூங்க, இந்த கோயிலோட ட்ரோன் வியூ. நிறைய குரங்குகள் இருக்கு. அதனால ஃபுல்லா கிரில் போட்டு மூடி வச்சிருக்காங்க இந்த கோவில்ல. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சதுங்க நம்மளுக்கு. இந்த கோவில்ல நம்மளால ரொம்ப நேரம் இருக்க முடியலைங்க. ஏன்னா நிறைய குரங்குகள் இருக்கு, அப்புறம் அதனுடைய எச்சங்களும் இருக்கு. கொஞ்சம் லைட்டா ஒரு ஸ்மெல் மாதிரி வருது. அதனால நம்ம திருப்தியா சாமி கும்பிட்டோனையுமே வந்துட்டு நம்ம அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்க வந்து இன்னொன்னு வந்து பௌர்ணமியில வந்து கிரிவலம் போறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்க கிரிவலம் போனா உங்க கஷ்டங்கள்லாம் போய் மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. முருகர் குழந்தை வடிவமா இந்த கோயில் இருக்கங்காட்டி குழந்தை இல்லாத தம்பதிகள் அவர்கிட்ட வேண்டுனா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இந்த குழந்தை பாக்கியம் பெற்ற பெற்றோர்கள் அவங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு கரும்பு தொட்டில கட்டி அதுல குழந்தைய வச்சு கோவில வந்து வலம் வர்றாங்களாமா. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்களாமா, கோவில் தேர் போகும்போது ஒரு பக்கம் குழந்தையோட பெற்றோர் வந்து நின்னுட்டு இன்னொரு பக்கம் அவங்களோட உறவினர்கள் வந்து நின்னுட்டு தேருக்கு முன்னாடி குழந்தைய தூக்கி போட்டு பிடிச்சு அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளை நம்ம பார்க்க முடியுதுங்க. ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமா இருக்கு இந்த கோவிலோட வரலாறு. அப்புறம் கோயிலுக்கு போறதுக்கு நமக்கு ரெண்டு விதமான பாறைகள், அதுவும் அந்த ரோடு வழியா போகும்போது சின்ன சின்ன ஹேர்பின் பென்ஸ் எல்லாமே இருக்கு, கொஞ்சம் த்ரில்லிங்கா கூட இருக்குங்க. கீழேயே வந்து அன்னதான மண்டபம் எல்லாமே இருக்கு. கோயிலுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில் கூட இருக்குங்க. பெரிய இடம் இருக்கிற கோவில், நிறைய பெரியவங்கள் ஓய்வு எடுக்க முடியது கூட நம்ம பார்க்க முடியுது. சேலம் தாண்டி போகும்போது கண்டிப்பா இந்த கோயிலை மிஸ் பண்ணாம போக முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.